ஹாய் ஹாய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? கேட்ட வரத்தை பக்தர்களுக்கு உடனே தரும் நரசிம்மரை போற்றக்கூடிய இந்த நரசிம்மர் ஜெயந்தி எப்படி உருவானதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். மகாவிஷ்ணுவோட நான்காவது அவதாரம் தான் இந்த நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரம் பார்த்திங்கன்னா சிங்கத்தலையும் மனித உடலும் கொண்ட இந்த அவதாரம் எந்த ஒரு முன்னேற்பாடுமே இல்லாமல் தன் பக்தனை காப்பாற்றுறதுக்கு நொடி பொழுதுல எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான் இந்த நரசிம்ம அவதாரம். இந்த நரசிம்ம அவதாரம் பார்த்திங்கன்னா பிரகலாதனுங்கிற ஒரு சின்ன பையனுக்காக எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான். இந்த கதை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த நல்ல நாளில் நம்ம ஒரு தடவை அந்த கதையை நினைவு கூறுவதுன்னு தப்பு கிடையாது. பூமியில் அரக்கனாக பிறந்து சிவபெருமான் கிட்ட சாகாத வரம் கேட்டவர் தான் இரண்யன். அவர் பகல் பொழுதிலும் மரணம் நிகழக்கூடாது, இரவு பொழுதிலும் மரணம் நிகழக்கூடாது, மனுஷனாலும் மரணம் நிகழக்கூடாது, மிருகத்தாலும் மரணம் நிகழக்கூடாது, அந்த ஆகாயத்திலும் மரணம் நிகழக்கூடாது, இந்த பூமியிலும் மரணம் நிகழக்கூடாதுன்னு எந்த ஒரு ஆயுதத்தாலும் மரணம் நிகழக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை வாங்கினார். வழக்கம் போலேயே சாகாவரம் பெற்ற அரக்கர்களை என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கொடுமை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இரண்யனும் ஓட அட்டகாசம் பூலோகத்தில் ரொம்ப தலைவிரித்து ஆடிச்சு. காலப்போக்கில் இரண்யனுக்கும் ஒரு மகன் பிறந்தான். அவர் பேர் தான் பிரகலாதன். ஆனால் இந்த அரக்கனுக்கு பிறந்த பிரகலாதனும் நாராயணனோட தீவிர பக்தனாக இருந்தார். எந்நேரமும் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பார். ஒரு நாள் அரண்மனை தர்பாருக்கு பிரகலாதன் வந்திருந்தார். ஒரு உடனே இரண்யகசிபு தன் மகனை ஆசையாக எடுத்து மடியில் உட்கார வச்சிட்டாரு. அப்போ கேட்டார், இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனது யாருன்னு கேட்டார். உடனே பிரகலாதன் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனது மகாவிஷ்ணுன்னு சொல்லி சொன்னார். உடனே இரண்யகசிபுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இந்த உலகத்தை படைச்சது நான் தான், அது மட்டும் இல்லை உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தவனும் நான் தான், நான் தான் கடவுள், என்னை தான் கும்பிடணும், எல்லாரும் எல்லாரும் என்னை தான் கும்பிடுறாங்க, நீயும் என்னை தான் கும்பிடணும், இனிமேல் ஓம் நமோ நாராயணெலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் பிரகலாதனும் இல்லை, மகாவிஷ்ணு தான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், அவர் தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனவர், அவரை தான் நான் வணங்குவேன்னு சொல்லி சொன்னார். இதை கேட்ட இரண்யகசிபுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. தான் மகன்னு கூட பார்க்காம பிரகலாதனுக்கு ரொம்ப கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தன் படையை வச்சு முதல்ல ஆயுதங்களை வச்சும், அதுக்கப்புறம் பாம்புகளை விட்டும், மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டு, மதம் பிடிச்ச யானையை விட்டு, இப்படி எல்லா விதத்திலும் அவனை வந்து கொல்ல பார்த்தாங்க. ஆனால் ஒரு விதத்தில் கூட அவங்களால கொல்ல முடியல.
இதனால் ரொம்ப ஆத்திரமடைஞ்ச இரண்யன் தன் தங்கையான ஹோலிகாவை கூப்பிட்டு தன் மகனை நெருப்பில் இடும்படி உத்தரவிட்டார். ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டே பிரகலாதன் வந்துட்டு தீயில இறங்கினாரு. ஆனால் பிரகலாதனுக்கு ஒன்றுமே ஆகலை. ஆனால் தீயினால் எந்த ஆபத்துமே நேரவே நேராது அப்படின்னு ஒரு வரத்தை வாங்கின ஹோலிகாவுக்கு அந்த நெருப்பாலே ஆபத்து உருவாக்கி நெருப்புக்கு வந்து இரையானாள். ஏன்னா அவளோட அது கெட்ட எண்ணம். மீண்டும் தர்பாருக்கு கூப்பிட்டு போய் பிரகலாதனை வந்து கட்டி வச்சு ரொம்ப துன்புறுத்தினாங்க. இருந்தாலும் வந்து பிரகலாதன் ஓம் நமோ நாராயணா சொல்லிகிட்டே இருந்தார். உடனே இறைவன் சொன்னார், எங்கே இருக்கார் இப்போ உன்னோட நாராயணனை வர சொல்லு, நான் பார்த்தே ஆகணும், வர சொல்லு வர சொல்லுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. பிரகலாதனும் சொன்னார், அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொல்லி சொன்னார். இதை கேட்டு கோபமடைஞ்ச இரண்யன், தூணிலும் இருப்பாரா உன் நாராயணன் அப்படின்னு ஆணவத்தோடு சிரிச்சுட்டு இந்த அவர் பக்கத்தில் இருந்த தூணை வந்து உடைச்சாரு. அந்த நேரம் பார்த்திங்கன்னா பகலும் இல்லாத இரவும் இல்லாத பிரதோஷ காலமான மாலை நேரம். இறைவன் வந்து அந்த தூணை தாக்கி அந்த ஒரு நிமிஷத்தில் மகாவிஷ்ணு மனிதரும் இல்லாத மிருகமும் இல்லாத நரசிம்ம அவதாரம் எடுத்தார். கோபத்தோடும் ரொம்ப ஆக்ரோஷத்தோடும் இறைவனை ஆகாயத்திலையும் வைக்காம பூமியிலும் வைக்காம தூக்கி தன் மடியில் வச்சு எந்த ஒரு ஆயுதத்தையும் பயன்படுத்தாமல் தன்னுடைய பத்து கைகளில் உள்ள விரல்களில் கூர்மையான நகங்களால் வயிற்றை கிழிச்சு ரத்தத்தை குடிச்சு குடலை மாலையாக்குனாங்க அப்படிங்கிறது இதிகாசம். இந்த வதம் முடிஞ்சுமே நரசிம்மரோட கோபம் அடங்கவே இல்லையா. அந்த சம்பவத்தை பார்த்துட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் நரசிம்மரை பார்த்து பயந்து ஒதுங்கி நின்னாங்க. ஆனால் பிரகலாதனோ நரசிம்மர் பக்கத்தில் வந்து வணங்கினாரு. உடனே உடனே நரசிம்மர் பிரகலாதனை தூக்கி தன் மடியில் வச்சு, எதுக்காக நீ நாராயணன் வந்து தூணில் இருப்பார்னு நீ முதல்ல சொன்ன, நீ துரும்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன்னா நான் உடனே வந்திருப்பேன்ல, அந்த தூணை உடைக்கிற வரைக்கும் நீ வந்து கஷ்டப்பட்டுட்டு தானே இருந்திருப்ப அப்படின்னு கேட்டாராம். கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்ட மார்க்கத்தில் வந்து உதவி செய்யும் குணம் கொண்டவர் தான் நரசிம்மர் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அவர் எடுத்த அவதாரம்தான் மற்றவங்கள பயமுறுத்துகிற மாதிரி இருக்குமோ ஒழிய அவருடைய மனம் வந்து ரொம்ப ரொம்ப மென்மையானது அப்படிங்கிறது இந்த வார்த்தைகளே ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். என்னோடய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இன்சிடெண்ட் இது நரசிம்மர் பற்றினது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உக்கடத்தில் இருக்கிற ஒரு நரசிம்மர் கோயிலுக்கு போவோம் ஃப்ரைடேனா. அது வந்து வருஷத்தோட கடைசி நாள் முப்பத்தி ஒன்றாந்தேதி டிசம்பர். அந்த நாளில் வந்து நாங்கள் சரி நம்ம போய் அவரை தரிசிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அன்னைக்கு எங்களால் போகவே முடியல. முதல் முதலாக என்னை அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போனது என்னோடய ஃப்ரெண்டு தான். அவங்கனாலையும் வர முடியல. சரி அவங்கள மட்டும் விட்டுட்டு எதுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறனால நானும் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆனால் வந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். சரி இன்னைக்கு வருஷத்தோட கடைசி நாள், இன்றைக்கி போய் நம்ம அவரை தரிசிச்சிருக்கலாம் அப்படின்லாம் நான் யோசிச்சிட்டே இருந்தேன். பட்டு ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, ஒரு கேலண்டர் வருது எங்கள் வீட்டுக்கு. அந்த கேலண்டர் நான் வாங்கி ஓப்பன் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வந்திருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா, நம்ம தான் போய் பார்க்கலாம் பார்க்கலான்ட்டு இருந்தோம். அன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப சேட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த மேடம்னால வர போக முடியல, என்னாலையும் போக முடியல. அவங்கள விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இருந்தாலும் நான் அதை ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருந்தேன் அன்றைக்கி ஃபுல்லாக. சரி என்ன போக முடியலையே, நம்ம ரொம்ப ஆசைப்பட்டோமே, கடைசி நாள் இன்றைக்கி, வருஷத்தோட கடைசி நாள் இன்றைக்கி வந்து அவரை தரிசித்து வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் என்னால் போக முடியல. இருந்தாலும் அவர் கேலண்டர் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த கேலண்டரில் லக்ஷ்மி நரசிம்மர் ரெண்டு பேருமே இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது என்னென்னா, நம்ம போய் பார்க்கலான்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அவரே நம்ம வீட்டை தேடி வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு இன்சிடெண்ட். அது அந்த கேலண்டரில் யார் வேணால் இருந்திருக்கலாம், ஆனால் வந்து அந்த லக்ஷ்மி நரசிம்மரே இருக்கணுங்கிறது எதுவுமே கிடையாது. அப்போ வந்து எனக்கு அதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக நான் அந்த நேரத்தில் நான் உணர்ந்தேன். நம்மளால் போக முடியல, ஆனால் அவர் வந்து நம்மளை தேடி வந்துட்டார்ல, அதுதானே ஒரு குழந்த மனசு. பார்க்கறக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்தாலும் அவரோட மனசு ரொம்ப குழந்தைத்தனமானது. அதனால எனக்கு லக்ஷ்மி நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும். நீங்களும் நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நெய் விளக்கு போட்டு அவர்கிட்ட உங்களோட பிரார்த்தனை என்னவாக இருந்தாலும் சொல்லுங்களேன், கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதே மாதிரி இந்த ஸ்லோகத்தையும் ஒரு மூணு டைம் இல்லாட்டி ஒரு ஒம்பது டைம் கூட சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாமே நடக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.